அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த முதல் மூத்த மகனுடைய மனைவி கண்ணாலேயே உணர்த்துகிறாள் அவனிடம் வேண்டான்னு. ரெண்டாவது மகனுடைய மனைவி வந்து பக்கத்தில் வந்து கேட்குறா, அவர் உயில் எழுதியிருக்காரு, மூத்த மகனுக்கு தெரியும், நமக்கு தெரியாது, அது எங்கே இருக்குன்னு கேளுங்கிறான். நண்பர்களே, அவர் வந்து முழிச்சிட்டாரு, தெளிஞ்சிட்டார் ஃபர்ஸ்ட் எய்டில். உள்ள அவர் முழிச்சு படுத்திருக்கிறது இவங்களுக்கு தெரியாது. சின்னவன் சொல்கிறான், நீங்களே ஏதாவது மருந்து மாத்திரை கொடுங்க சார், வயசாயிடுச்சு, இன்னமும் அவர் இருந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறான். பெரியவன் சொல்கிறான், எங்கள் அம்மா இறந்து போனதுலேருந்து அவர் அப்படி தான் சார் இருக்காரு, மெட்ராஸ்க்கெல்லாம் கொண்டு போகிற ஐடியா இல்லை சார், நீங்களே கொடுங்க சார், இருக்கணும், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டுங்கிறான். இதை கேட்டுக்கொண்டிருந்த முதியவர் வேகமாக வெளியிலேருந்து ஒரு 500 ரூபா நோட்டை எடுத்து டேபிளில் வச்சுட்டு டாக்டர் கையை பிடிச்சிட்டு, இவ்வளோ நாள் என்னை உயிரோட காப்பாற்றிட்டீங்க, இன்றைக்கு என் கண்ணை திறந்துட்டீங்க அப்படிங்கிறார். அவன் டாக்டர் நினச்சிக்கிறாரு மயக்கமாக இருந்தவனை வந்து முழிக்க வச்சுட்டோன்னு சொல்கிறாருன்ட்டு. ஆனால் அவர் சொன்னது வேற. ராத்திரியே போனார், ஒரு லெட்டர் எழுதினாரு, என்னுடைய மனைவி வந்து என் பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் எழுதி வைக்காதன்னு சொன்னால் பிள்ளைங்க மேலே உள்ள பாசத்தில் எல்லாத்தையும் எழுதி வச்சேன், நான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ தான் தெரியுது, என்னுடைய இறப்புக்கு நான் தான் காரணம், என்னுடைய மனைவியை தேடி செல்லுகிறேன் என்று எழுதி வச்சுட்டு தூக்கு போட்டுட்டு செத்து போயிட்டார். போஸ்ட்மார்ட்டத்தில் லெட்டர் எடுத்து படிக்கிறாங்க, அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுகிறார். நீங்கள் நினச்சி பாருங்க, இதற்காக உங்களை வளர்க்கிறார்கள். ஏன் இந்த இந்திய சமுதாயம் இப்படி ஆகி போனது? இதற்கு என்ன காரணம்? இது உங்களுக்கு ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு நல்லா இருக்குங்கிறதுனால இந்தியா அப்படிதான் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. நான் சொல்றதை சொன்னேன்னா நீங்கள் தாங்கவே மாட்டீங்க. அப்படி போயிட்டு இருக்கிற சமுதாயத்தில் இதை திருத்த வேண்டும், தடுக்க வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு இதனை பதிவு செய்கின்றேன். பெற்றோர்கள் என்ன பண்றீங்க, பிள்ளைகள் மீது உள்ள அளவுக்கு மீறிய பாசத்தினால் இருப்பது எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறீர்கள். நம்முடைய சமூகம் அப்படிப்பட்ட சமூகமாகத்தான் இருந்தது. ஆனால் அறம் சார்ந்த வாழ்க்கை மாறி பொருள் சார்ந்த வாழ்க்கையாக மாறிவிட்ட பிறகு அடுத்த தலைமுறை நீங்கள் உங்கள் பெற்றோர்களை பார்த்து கொண்டதைப் போல உங்களை பார்த்து கொள்வார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஏன் சொல்றேன்னா, நான் போய் சுவிட்சர்லாந்து நாட்டில் பேசுறதுக்காக போயிருந்தேன். நானும் என்னுடைய ரொம்ப ஆழ்ந்து கேட்குறீங்க, அதனால சொல்லி முடிக்கிறேன். நானும் என்னுடைய மனைவியும் போயிருந்தோம். இறங்கணுன்னா ஒரு 6 அடியில் ஒருத்தன் சுவிட்சர்லாந்து நாட்டுக்காரன் வந்து are you an Asian அப்படின்னு கேட்டான். என்னடா நம்மளை ஆசியன்னு கேட்குறான்னா, அப்போ தான் எனக்கே தெரியுது கண்டம் விட்டு கண்டம் போயிருக்கோம், அதனால அப்படி கேட்குறான்ட்டு. Yes, I am an Indian. சொன்னா, you poor fellows, you are living for the next generation அப்படின்னா, நீங்கள்லாம் அடுத்த ஜெனரேஷனுக்காக வாழ்றீங்கடா, உங்களுக்காக வாழல, முட்டா பசங்களாங்கிறான். இவன் என்ன நம்மளை வாழ்த்துறானா திட்டுறானாங்கிறதுக்குள்ள என் ஒய்ஃப் என்ன கையை மெதுவாக பிடிச்சி அவன் கரெக்டாக தான் சொல்கிறான் வாங்க அப்படின்னு. நீங்கள் யோசித்து பாருங்க, நீங்கள் சம்பாதிச்ச பணத்தில் ஒரு 20% இந்த பெரியவர்கள் பெற்றோர்கள் உங்களுக்காக செலவு பண்ணியிருப்பீங்களா, உங்கள் மகளுக்காக உங்கள் மனைவிக்காக செலவு பண்ணியிருப்பீங்களான்னு யோசித்து பாருங்க. பிள்ளைகள் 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 என்றே செய்கின்றோம். இதை ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, தன்னுடைய பிள்ளையை, உயிருக்கு போராடுகின்ற பிள்ளையை என்னுடைய மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்த்து எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் பிள்ளையை காப்பாத்துங்க, இருக்கிறதெல்லாம் போனாலும் பரவாயில்லைங்கிற அப்பாவை நாங்கள் அடிக்கடி எங்களுடைய மருத்துவமனையிலே பார்க்கின்றோம். எங்கள் அப்பா சம்பாரித்த சொத்து தான் பாதி செலவானாலும் பரவாயில்ல, எங்கள் அப்பாவை இன்னும் 15 வருஷம் உயிரோடு இருப்பார், காப்பாத்துங்கன்னு சொல்கிற இளைய சமுதாயத்தை பார்ப்பது அருகி போய்விட்டது. அப்படின்னா எங்கே போயிட்டுருக்கோம் நம்ம? இதை முதியவர்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. முதியவர்கள் வாழ்க்கையை வரமாக வாழ்வதற்கு என்ன தேவைன்னு 3 முக்கியமான கருத்துக்களை எடுத்துக்கொண்டாங்க. நல்ல உடல் நலமா, நல்ல பண நலமா, பொருளாதார வசதியா, நல்ல உறவுகளா. உறவுகள்னா மனைவி பிள்ளைகள், அதுக்கு மேலே தான் இப்போல்லாம் உறவு இல்லை. இந்த 3 மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஆஸ்பத்திரியில் இருக்கிறவனை போய் கேட்டால், என்கிட்ட பணம் இருக்குது, உறவுகள்லாம் இருக்காங்க, உடம்பு போயிடுச்சையா, தாங்க முடியலையே வலியை, எவ்வளோ பணம் இருந்தாலும் வலியை இன்னொருத்தன் வாங்கிக்க முடியுமா, முடியலங்கிறான். குடிசைகளில் இருக்கிறவங்கள போய் கேட்டால், நல்லா இருக்கேன், சொந்த பந்தம்லாம் இருக்கு, காசு இல்லையே. பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லை பந்தமில்லை, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அதிசயமான உலகத்திலே, ஆசைப்படுவதில் அர்த்தம் என்னடா காசு இல்லாதவன் வாழ்க்கையிலேன்னு தானே இருக்குங்கிறான் அவன். முதியோர் இல்லத்தில் போய் கேட்டா உடம்பு நல்லா இருக்கு, பணம் அனுப்புறான் பையன், உறவுகளே இல்லையே. சரி, இது 3ல எதிராக முக்கியம்னு பார்த்தா கடைசியாக ஆச்சரியப்பட்டு போவீங்க, பணம் தான் முக்கியம்னு முடிகிறான். ஏன்னா பண வசதி இருந்தால் ஆரோக்கியமாக சாப்பிட முடியுது, அதிக மருத்துவமனையில் போய் இவரே வைத்தியம் பார்த்துக்க முடியுது, அங்கே போய் பிள்ளைங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் பணம் இருந்துச்சுன்னா உறவுகள் தன்னால் வருது, தான் விரும்பினபடி செய்ய முடியுது அப்படின்னு கடைசியாக பணம் தான் அவங்க சேர்த்து வச்சுக்கிறது நல்லதுன்னு ஒரு முடிவை கொடுக்கிறார்கள் அவர்கள் இன்றைய சூழ்நிலையிலே. அப்போது முதியவர்களாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது, வாழ்ந்த காலங்களை விட வாழப்போகின்ற காலங்கள் குறைவு என்பதை முதலில் நீங்கள் நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் நீங்கள் சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்தை பிள்ளைகளுக்காக செலவு செய்து 60 வயதை கடந்தவர்கள் படிக்க வச்சு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இன்னும் பேர பிள்ளை என்ன பண்ணும் அப்படின்னு கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டியதில்லை. கவலைப்படாதீங்க. உக்ரைனில் குண்டு விழுவுமா, ஓசோனில் ஓட்ட விழுவுமா, புள்ள நல்லா இருப்பானா, பேர பிள்ளை என்ன பண்ண, தயவு செய்து செய்யாதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதற்குரிய சூழல் இப்போது இல்லை. உங்க புள்ள உங்களை விட புத்திசாலியா இருப்பான், உங்க பேர புள்ள அவனை விட புத்திசாலியா இருப்பான். உங்க பிள்ளைய வளர்க்குறதா உங்களுடைய வேலையுடைய, உங்க பேர பிள்ளைய வளர்க்குறது உங்க பிள்ளையோட வேலை. இது இல்லாமல் இந்த பெற்றோர்கள் இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு போய் புள்ள பேர பிள்ளைன்னு போட்டுட்டு ஒருவேளை சோத்துக்கும் பாருங்க, வயசானவங்களாம் எவ்வளவு சந்தோஷமா கேட்குறாங்கன்னு. இது எங்களுக்கு 10 வருஷம் முன்னாடியே தெரியலேன்னு நினைக்கிற மாதிரி இருக்கு. இன்றைய சூழ்நிலை இப்படி ஆகி போனது. நீங்க உங்களுக்காக செலவு பண்ற பணத்தை தயவு செய்து செலவு பண்ணுங்க. ஏன்னா போறப்ப பேங்க்ல அக்கௌண்ட்ல செலவு பண்ணாம வச்சுட்டு போனீங்கன்னா அது வாழும்போது ஓவர் டைம் பண்ண மாதிரி ஆகி போகுது.
மனைவியை அழைத்து கொண்டு நன்றாக முடியும் போதே எங்கெல்லாம் போக முடியுமோ அங்கெல்லாம் போய் வாருங்கள்.